Self doubt, self hatred, self denial, எஸ்டிஹெச்டின்னு சொல்வேன். அதாவதுங்க, உங்களை பற்றி ஒரு பொய்யையோ வதந்தியையோ சொல்லி மற்றவர்களை நம்ப வைத்து விடுவது ஒரு பக்கம்னா, உங்களுக்குள்ளேயே ஒரு பலவீனத்தை, ஐயோ இப்ப மத்தவங்க எல்லாம் நம்பிட்டாங்களே, இதுக்கு மேல நான் எப்படி நான் இவங்களோட வாழ்வேன், நான் எப்படி வேலை செய்வேன், எப்படி செயல்படுவேன், என் வாழ்க்கை என்ன ஆகும் அப்படின்னு உங்களுக்குள்ளேயே ஒரு பலவீனத்தை உருவாக்குவது, அதுதான் உங்கள் எதிரிகளின் வெற்றியாக மாறி போகும். அதை அனுமதிக்காதீர்கள். அந்த பலவீனம்தான் பொய் உங்களுடைய சத்தியத்தை விட, உங்களுடைய உண்மையை விட வலிமையானது போன்று உங்களுக்கு ஒரு மாயையை, உங்களுக்கு ஒரு பலவீனத்தை உருவாக்கி காட்டுகின்றது. உண்மையில் பொய் உண்மையை விட வலிமையானது அல்ல. ஐயா, வெளியிலிருந்து சூழ்நிலைகள் எப்படி வருது அப்படிங்கிறது உங்க கையில இல்ல. ஆனா உள்ள நீங்க அதை எப்படி எதிர்கொள்றீங்கன்றது உங்க கையில தான் இருக்கு. அதனால உங்களை பற்றி பரப்பப்படும் பொய்களும் வதந்திகளும் மற்றவர்களை வேண்டுமானால் உங்களுக்கு எதிராக திருப்பலாம். ஆனால் அவைகள் உங்களையே நம்ப வைத்து உங்களை உங்களுக்கு எதிராக திருப்பி விடாமல் பார்த்து கொள்ளுங்கள்.